Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/11/2024. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 682வது குழுக்கள். சரிங்களா? இதில் நம்ம சொன்ன மாதிரியே வந்து நமக்கு 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கிடச்சிது, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நமக்கு என்ன அப்படின்னா வச்ச நம்பரே வச்சுருந்தாங்க. 652, 654 ஒரே ஒரு நம்பர் தான் சேஞ்ச் பண்ணாங்களே தவிர வேறு எந்த நம்பருமே சேஞ்ச் பண்ணல. அப்படியே நமக்கு அப்படியே கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி எப்படி நம்ம 289, 287 அப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரியே மறுபடியும் நமக்கு அப்படியே சேஞ்ச் பண்ணாமலே அப்படியே கொடுத்துட்டாங்க. அப்படியே வந்து நமக்கு 654, 652 அவ்வளோதான். இதுதான் நேற்று அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் 652. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 654. சரிங்களா? இதைத்தான் நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக ஆல் போர்டில் நான் 6ஆம் நம்பர் 4 நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, அதே தான் கொடுத்துருக்கோம். 6ஆம் நம்பர் கண்டிப்பாக 2ஆம் நம்பர் ரொம்ப 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். எனக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து நமக்கு என்னென்ன கணக்கு வந்துச்சுன்னா 6ஆம் நம்பர் வந்துச்சு, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். கொஞ்சம் மாறி மாறி காமிச்சாலும் நமக்கு வந்து ஒரே நம்பர் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கும் அதே சேம் நம்பர் தான் கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றும் ஒரே 4ஆம் நம்பர் மட்டும்தான். இங்கே வந்து நமக்கு 5ஆம் நம்பர், இதுக்கும் 6ஆம் நம்பர், அவ்வளோதான். எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 654, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம கொடுத்த 6ஆம் நம்பர் 4 நம்பர் கண்டிப்பாக வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நம்ம கொடுத்ததும் நம்ம என்ன கொடுத்தோம், 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துச்சு. என்ன ஒன்றும் சிம்பிளாக ஆடிட்டாங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், 6 5 4 அவ்வளோதான், வேலையே முடிஞ்சுது. சரிங்களா? ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணாங்க, 2க்கு 4 அவ்வளோதான். சரிங்களா? செம்மையாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவோட ட்ரா இருக்குது. நாளைக்கு வந்து 1ஆம் தேதி இல்லையா, 1ஆம் தேதி அக்ஷயாவோட ட்ரா இருக்குது. இந்த அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு போன வாரம் அக்ஷயா வந்து நமக்கு 679 நமக்கு வந்து நமக்கு நாளைக்கு 679 ட்ரா. இதில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பரே வந்து நமக்கு 623ன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதை கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்ஷயாவில் 249, சரி 289 இதுதான் நமக்கு ஆடினாங்க போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் அக்ஷயாவில். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு அடித்த நம்பர் வந்து 654 இல்லையா, 654. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ரிசல்ட்டு நமக்கு என்ன வந்திருக்குன்னா அதே தான். அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது, 679. சரிங்களா? இதுதான் நமக்கு நாளைக்கு ட்ரா நம்பர். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஓவரால் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு வந்து 1ஆம் தேதி இல்லையா, 1ஆம் தேதி உங்களுக்கு அப்படி தான் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து 1/12/2024 அக்ஷயாவுடைய 679வது ட்ரா. சரிங்களா? இதில் வந்து நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பர் வந்து ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு 623. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மேட்ச் ஆகுது. போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 287 இல்லையா? 287 போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 654 சரிங்களா? இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ஓரளவுக்கு வின்னிங் இருக்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். அதே மாதிரி 679ங்கிறது ட்ரா நம்பர் இல்லையா? 679 எல்லாமே ஆறாம் நம்பரை பேஸாக வச்சு தான் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிருக்கு. அதனால தான் நம்ம மறுபடியும் நாளைக்கும் கொஞ்சம் ஆறாம் நம்பருக்கான தாக்கம் நாளைக்கும் இருக்குன்றது எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 623, அதே மாதிரி 287, 654, 679 இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. நாளைக்கு 1ஆம் தேதி நமக்கு ஒரு பர்ஃபெக்டான வின்னிங் இருக்குது. நாளைக்கு அக்ஷயா தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடினாங்கன்னா என்னம்மா நம்பர்கள் ஆட போகிறாங்க, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற தெளிவாக பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு என்ன வரப்போகுது, அதே மாதிரி பி போர்டு என்ன வரப்போகுது, சி போர்டு என்ன வருது, இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்றதையும் பார்த்தலாம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்ஷயா கம்பெனி இல்லையா, நாளைக்கு 1ஆம் தேதி 12வது மாதம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே நமக்கு பட்டை எடுக்கிற மாதிரி வரணும்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது. பார்க்கலாம் எப்படின்னு. நாளைக்கு எனக்கு ஏ போர்டு வந்து 3ஆம் நம்பர், ஏன் 3ஆம் நம்பர், நேற்று 3ஆம் நம்பர் தாங்க கொடுத்தீங்கன்னா நேற்றே வர வேண்டியது 6க்கு 3ன்னு வர வேண்டியது தான் வரல. மறுபடியும் நாளைக்கு வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்தோடனே 12 கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம மாற்றுவாங்கன்னு பார்த்தோம், மாற்றவே இல்லையே. நம்ம என்ன கொடுத்தோம்? சி போர்டில் 6ஆம் நம்பர் வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான எதிர்பார்த்தா வரல. அதுக்கு பதிலாக ஆல் போர்டில் வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அது மாறி சி போர்டுக்கு போயிடுச்சு. சரிங்களா? ஆனால் நம்ம கணக்கு என்ன சொல்லிச்சு? 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் கட்டாயமாக வரும், வராமல் போகாது. அதை தான் ஓப்பனாக சொன்னோம். 4 நம்பர் கொடுத்தது 4 நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் கெட்டின்னு சொல்லி தான் கொடுத்தோம். அதே தான் ஆடிட்டாங்க இல்லையா? நம்ம அதான் சொன்னோம், கண்டிப்பாக 4 நம்பர் தான் கொடுக்குறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாதுன்னு சொல்லி சொன்னோம். அதே தான் நீங்கள் 4 நம்பர் ஆல் போர்டு போட்டோம்னா 2 நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும், மேட்ச் ஆகும். அதே தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கு நமக்கு என்ன வரலாம், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 6க்கு 2ன்னு வரலாம் இல்லையா? அதே மாதிரி 6க்கு 3 வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த 2 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர்னால் 2ஆம் நம்பரை விட 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நாளைக்கு ஆடலாம் அப்படின்னா 3க்கு 6ங்கிறது இன்றைக்கே வர வேண்டியது வரல. நம்ம நேற்றே அதான் சொன்னோம், 3ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பட் வரல. அதுக்கு பதிலாக வச்ச நம்பரே அடிப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல இல்லையா? நம்ம கணக்கில் வர நம்பர் தான் கொடுத்தோம். வச்ச நம்பரே 6ஆம் நம்பரே 5ஆம் நம்பரே அப்படியே வைப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி தான் வரும்னு தான் சொல்லிட்டேன். இந்த மாதம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நம்ம சொன்னோம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நம்பர்கள் தான் இந்த மாதம் வரும், வச்ச நம்பரே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. அதான் அதோடைய நீட்ஸ் தான் இந்த மாதம் நாங்கள் மறக்கலை, அதே மாதிரி தான் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நமக்கு 12வது மாதமும் நமக்கு அதே தான். 12வது மாதத்தில் பொறுத்த வரைக்கும் போன வருஷம் 11வது மாதம் என்ன கொடுத்தாங்கன்னா, 11வது மாதம் பம்பரில் வச்ச நம்பரே தான் வச்சாங்க. பம்பரில் ஒரு நம்பர் வச்சாங்க, அதே நம்பர் எடுத்து மறுபடியும் வச்சாங்க. பம்பர் நம்பர் எடுத்து மறுபடியும் வச்சாங்க. அந்த மாதிரிலாம் ஆடினாங்க. அதே மாதிரி போன வருஷம் 11ஆவது மாதம் நிறைய நம்பர் வந்து திரும்ப திரும்ப வச்சுருந்தாங்க. ஒரே நம்பரை திரும்ப திரும்ப அடிச்சிருந்தாங்க. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அடுத்த மாதமும் நமக்கு அதே தான். அடுத்த மாதம் இந்த மாதம் இந்த 1/12/2021 நாளைக்கு அக்ஷயாவுடைய நம்பர்லேருந்து நமக்கு ஆரம்பிப்பாங்க. எப்படி வருதுன்றதை நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5க்கு 1 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் 1ஆம் நம்பர் நாளைக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. 8 நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. நான் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான பேஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒரு வருதான்னு பாருங்கள். 5க்கு 1 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயும் 623 தான் கிடச்சிருக்கு. நீங்கள் அதை கவனமாக பாருங்கள். ட்ரையல் நம்பர் 623 அடிச்சுக்கிறாங்க. அது கொஞ்சம் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் நம்ம நேற்றும் அதான் சொன்னோம், 6ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. நேற்று 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எனக்கு இந்த 3ஆம் நம்பர் வந்து இடையில சொதப்பிருச்சுங்க. இந்த 5ஆம் நம்பர் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இடையில வந்து இந்த 3ஆம் நம்பர் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பருங்க. 3ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பர், இல்லைன்னு சொல்ல முடியாது. நேற்று இந்த 3ஆம் நம்பர்னால தான் இல்லை 5ஆம் நம்பர் கொடுத்துருக்க மாட்டோம். 5ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்ததுனால சரி ஓகே எல்லா நம்பரையும் கொடுக்க முடியாது, 4 நம்பர் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம 3ஆம் நம்பர் கொடுக்காம 5ஆம் நம்பர் கொடுக்காம 3ஆம் நம்பரை மாற்றணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. 5ஆம் நம்பர் தான் கொடுத்தோம், அந்த 3ஆம் நம்பரை மாற்றிட்டேன். 3ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருந்ததுனால தான். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் 5ஆம் நம்பரை விட அதிகமாக பெண்டிங் நம்பர் 3ஆம் நம்பர் இருந்ததுனால தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர், அதாவது 5ஆம் நம்பர் வந்தாலும் சரி, 2ஆம் நம்பர் வந்தாலும் சரி, 6ஆம் நம்பர் வந்தாலும் 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும். அதை எதிர்பார்த்து தான் நம்ம 3ஆம் நம்பர்னு சொன்னோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி தான் அதே சேம் தான் இன்றைக்கி நம்ம என்ன மாற்றியாக கொடுத்துருக்கோம்? இல்லை, அதே தான். 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வந்து 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் சொல்கிறோம். சரிங்களா? அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி சி போர்டை இப்போ பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 0க்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதெல்லாம் நாங்கள் 0 கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னமோ நாளைக்கு 0வை கொஞ்சம் தொட்டு ஆடுவாங்கன்னு தான் தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதத்தில் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு பெண்டிங் நம்பரில் கை வைப்பாங்க. 18 7 உங்களுக்கு 65. சரிங்களா? 18 7 65 இருக்குது. சரிங்களா? அது 66 இருக்குது, 66 ஆச்சு இல்லையா? பாருங்கள், 18 நாளாக வந்து ஏ போர்டு, 7 நாளாக பி போர்டு, சி போர்டில் கிட்டத்தட்ட 65 நாளாக இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக அக்ஷயா கம்பெனிக்காரங்க ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்காச்சும் நல்லா பெரிய பெரிய நம்பராக பெண்டிங் நம்பராக எடுத்து ஆடுங்கன்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா 65 நாளுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஓவர், ரொம்ப ரொம்ப ஓவர். சரிங்களா? சரிங்க, அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி வருதுன்னு. அதே மாதிரி நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சது 8ஆம் நம்பர். யாராவது போர்டு கிட்ட இருந்தால் கட்டுங்க. எனக்கு அதான் தோணுது, 8ஆம் நம்பர் தான் ஆடுவாங்கன்னு தோணுது எனக்கு. திரும்ப திரும்ப காமிக்குது. 4க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. மாதம் கடைசி நல்லா ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதுவும் மாற்றாமல் அப்படியே ஆடினாங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து விழுந்துடும். 8ஆம் நம்பர் கொஞ்சம் இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வருது. இல்லை ஒரு 5 செட்டு போடுறாங்க, காசு போனால் பரவாயில்லைங்க, வந்தால் லாபம், வரலைன்னா போனால் போயிட்டு போதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் போட்டுக்கலாம். 5 செட்டு வைங்க, வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொல்கிறேன், ஏன்னா மாதத்துடைய ஃபஸ்ட்லேயே ஆடிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா எப்பயுமே வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்க, 4க்கு 8ன்னு தான் ஆடுவாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கங்க. 4க்கு 8ன்னு ஆடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு 5 செட்டு வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு 5 செட்டு வைக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சான்ஸு, 7ஆம் நம்பரோட எனக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று நாம என்ன சொன்னோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது சொன்னோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வருதுன்னு சொன்னோம்ல, அது மாதிரி எனக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. இந்த 818, 218, இந்த மாதிரி 0 800 308, 207 இந்த மாதிரி நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குதுங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கணக்கு வருதுங்கன்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ நாளைக்கு ஆல் போர்டு என்ன தான் வருதுன்னு எனக்கு முதல் ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர், செகண்ட் ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆட்டத்தில் வரணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் நீங்கள் மிஸ் பண்ண முடியாதுன்னா 6ஆம் நம்பரும் மிஸ் பண்ண முடியாது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பருக்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், வராமல் போகாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிவிட்டு, அதே மாதிரி நேற்று கொடுத்ததையும் மாற்றி சொன்னோம்னா இல்லை, நேற்று 6 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். பட் 5ஆம் நம்பரும் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் 5ஆம் நம்பரோட நம்ம 4 நம்பர் தான் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், 4 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம கொடுத்த 4 ஆல் போர்டில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.